வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தென்னை பொருட்கள் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 01/07/2022 வெள்ளிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 78,957 தேங்காய்களை 5,15,000 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் 5 ரூபாய் 2 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 12 ரூபாய் 60 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 554 கிலோ கொப்பரைகளை 42,194 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 61 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 83 ரூபாய் 50 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.